அருமையாக பேசி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆட்சியிலே ஒருவர் இருக்கின்றார் என்றால் அவர் கோட்டையை பிடித்தால்தானே ஆட்சியில் இருப்பதாக அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த கோட்டையில் வசிப்பவர்கள் யார்? பட்டுக்கோட்டை சிவனடியார்கள். பேராவூரணி, திருநெல்வேலி, அணைவயல், மதுக்கூர் அத்தனையும் கன்னியாகுமரி அத்தனைக்கு அத்தனையும் எங்களுடைய கோட்டையின் உறவினர்கள் தானே. அவர்களை நான் பிரித்து சொன்னால் அவர்கள் வருத்தப்பட மாட்டார்களா? எப்படி நான் அவர்களை பிரிக்க முடியும்? அவர்களும் அறக்கட்டளையினுடன் ஒன்றர கலந்தவர்கள் தானே. பட்டுக்கோட்டை என்று சொன்னால் அவர்களையும் சேர்ந்தது தானே அது. ஆகவே நான் சொல்லுகின்றேன், பட்டுக்கோட்டை என்று சொன்னாலே அனைத்து சிவனடியார்களும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக அவர் பேசிய பொழுது இரண்டு விதமான இரண்டு நபர்களை விட்டுவிட்டார். அது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை பிரபாகரை விட்டுவிட்டார், பட்டுக்கோட்டை அழகிரியையும் விட்டுவிட்டார். அவர்களையும் நீங்கள் பதிவு செய்திருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்படி அடியார்கள் திருக்கூட்டத்தை மிக அற்புதமான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒன்னே ஒன்று சொல்றேன், கேட்டுக்கங்க. இப்படி சிரிக்க சிரிக்க பேசுறவங்கள்ட்ட உள்ள என்ன இருக்காது, பாயிண்ட் இருக்காதுங்க. நீங்க ஏமாந்து போய் கையை தூக்கிறாதீங்க, அது வேற. பாயிண்ட் இல்லைங்க. பாயிண்ட் இல்லைன்னா உங்களை சிரிக்க வைக்கணும். பேச்சாளர்களுடைய ஆ டெக்னிக் அது, அவங்களுடைய இது அப்படிதான். அங்க பாயிண்ட் இல்லைங்க. பாயிண்ட் இருக்கணுமா இல்லையா? என்ன பாருங்க, நான் என்ன சொல்றேன், என்ன பாயிண்ட் ஐயா பதிவு செஞ்சாங்க? காசி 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 விசாலாட்சி. வேற ஏதாச்சும் ஐயா சொன்ன மாதிரி பாயிண்ட் இருக்க வரலையே. அடுத்த முறை அவர் பேசுகின்ற பொழுது அந்த தலைப்பிற்கு உரிய பாயிண்ட்களை பதிவு செய்ய வேண்டும். சிரிக்க வச்சீங்க, ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. எங்களுடைய அடியார்கள் சிரிச்சிட்டாங்கிறதுக்காக வேண்டி நீங்க ஜெயிச்சிட்டதா தயவு செய்து நினைக்காதீங்க.
ஏன்னா விஷயவாதிகள் சிவனடியார்கள் மிகப்பெரிய ஒரு சிவ பரம்பொருளுடைய திருவடியை தரிசனம் செய்து வந்த கங்கையை தானே விரும்புவார்கள் என்பதை போக போக உங்களுக்கு அவர்கள் காட்டுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் உங்களுடைய எல்லோரையும் சிரிக்க வைத்து சிந்திக்கவும் வைத்தீர்கள். மிக நல்ல கருத்து. ஐயா அவர்களுக்கு அவர்கள் சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்னவென்றால், காசிக்கு வந்த பிறகு நாம் காசி என்ற இந்த ஐந்து பஞ்சபூதத்திலே நிலம் என்பது முதலில் வருகின்றது. அந்த நிலத்திலே தானே இந்த காசி இருக்கின்றது, அந்த நிலத்திலே தானே இந்த கங்கை ஓடுகின்றது. முதலிலே பஞ்சபூதத்திலே நாம் இந்த நிலத்தை சொல்கின்றோமோ இல்லையா? ஆக அப்படிப்பட்ட இந்த காசிக்குத்தானே பெருமை இருக்க முடியும், கங்கைக்கு அப்படி என்ன பெருமை இருக்க போகின்றது என்ற கருத்தினை அவர் ஆழமாக பதிவு செய்திருக்கின்றார். அந்த கருத்தினை நீங்கள் இப்பொழுது எதிர்த்து பேச வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அதற்கு சப்போர்ட் துணையாக வேறு சில முக்கியமான கருத்துக்களையும் இப்பொழுது நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த கருத்து பதிவுகளானது மக்கள் மிகவும் நுண்ணியமாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஐயா சொன்னது போல பெயருக்கு நான் நடுவராக இருந்தாலும் சிவ பரம்பொருளின் சார்பாக இந்த தீர்ப்பு அளிக்கப் போவது அடியார் பெருமக்கள் தான் என்பதை நானும் ஒத்துக்கொண்டு உங்களுடைய கருத்தை மிகவும் கவனிப்புடன் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இரண்டாவது வாய்ப்பு உங்களுக்கு அளிக்கப்படுகின்றது.
ரொம்ப சுற்றி வளைக்காம நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேன். ஏன்னா கொடுத்துருக்க டைமுக்குள்ளார எல்லா விஷயங்களையும் பேசி ஆகணுங்கிறதுனால. ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா, பஞ்சபூதங்களிலே முதலில் வருவது எது அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னீங்க. யார் யார் சைவ சித்தாந்தம் படிக்கிறீங்க கை தூக்குங்க. இல்ல இல்ல இருங்க, வர்றேன், அவசரப்படாதீங்க, வர்றேன் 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 வர்றேன். சைவ சித்தாந்த இது பேராசிரியரே இங்க இருக்கிறார். பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் தொடங்கி எப்படி வருகிறது என்றால், மிகுந்த சூக்குமமான ஆகாயத்திலே தொடங்கி அது கொஞ்சம் கொஞ்சமா பருமனாக பருமனாக கண்ணுக்கு தெரியக்கூடிய காற்றாக மாறுகிறது. அது இன்னும் கொஞ்சம் பருமனான உடனே நெருப்பாக மாறுகிறது. அது இன்னும் கொஞ்சம் பருமனான உடனே நீராக மாறுகிறது. அது இன்னும் கொஞ்சம் பருமனான உடனே நிலமாக மாறுகிறது. அப்படித்தான் இறங்கி வருகிறது. திருப்பி போய் அடங்கும் போது என்ன ஆகும்னா, நிலம் நீருக்குள்ள அடங்கும், நீர் நெருப்புக்குள்ள அடங்கும், நெருப்பு காற்றுல அடங்கும், காற்று ஆகாயத்தில் அடங்கும். இது ஒடுக்க முறை, இது தோற்ற முறை. ரைட்டா? ஓகே, அப்படியே வச்சுக்குவோம். நீங்க எல்லாரும் வந்து அந்த படம் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஒரு படத்துல வந்து ரஜினிகாந்த் வந்து சொல்லுவார், உங்க மனைவி வந்து நான் தான் முதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அப்படின்னா நீங்க செகண்டு தானே? ஆமா, நான் செகண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். நான் செகண்டுன்னு சொல்லிட்டீங்களே, அப்ப அவங்களுக்கு நீங்க பின்னாடியானா? உங்களுக்கு ஒண்ணு ஒரு சேலை வேணும்னா, உங்களுக்கு சேலை கொடுக்குறோன்னா ஒண்ணு ஒரு சேலை இருக்குன்னா வாங்கிக்குவீங்களா, ரெண்டு வாங்கிக்குவீங்களா? ஒரு குழந்தைகிட்ட ஒரு மிட்டாய் கொடுக்குறேன், ரெண்டு மிட்டாய் வாங்கிக்கிறேன்னா எதை வாங்கிக்குவோம்? ரெண்டு மிட்டாய் தான் வாங்கிக்குவோம். ஆக ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவார். ஓகே, அது எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால நான் பதிவு பண்றேன். பட் அந்த மாதிரி நான் சொல்ல வரல. ஆக முதல் கருத்து, அதாவது அவர் சொன்ன கருத்துல கண்ணுக்கு தெரிவதிலே எழுதி வைப்பதனாலே அது முன்னே வருவதாக அர்த்தம் கிடையாது. நாங்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பதை இந்த சைவத்திற்குள்ளே வந்து சைவ சித்தாந்தத்தை படிப்பதற்கு முன்னதாக வரைக்கும் நான் என்ன நினைத்துக் கொண்டிருந்தேன் என்றால், நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஆனா ஆவணான்னு இருக்கு, அதனால முதல்ல வர்றதுனால அது முதல்னு சொன்னாங்கன்னுட்டு. அப்படி கிடையாது. எல்லாவற்றிற்கும் முதலாக இருப்பது, முதல்னா அந்த முதல் போட்டு தான் தொழில் செய்யறோம் பாருங்க, அந்த மாதிரி அது அடிப்படையே அதுதான். எல்லாரும் பல்ல கடிச்சுக்காதீங்க, வாயை மட்டும் மூடிருங்க. கண்ணை மூடிட்டு மெதுவா அந்த உதட்டை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன சத்தத்தை, என்ன எண்ணத்தை நீங்க உணர்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்து பாருங்க. ஆங்கிற அந்த இது வரும், அதுதான் அகரம். அதை நீங்க தொண்டை வழியா சத்தத்தை விட்டீங்கன்னா ஆ, இது ஆ. அது அப்படியே இந்த உதட்டை கொஞ்சம் வளைச்சு இது பண்ணி பிடிச்சிங்கன்னா ஈ, பல்ல நல்லா கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஈ ஆகும். இப்படி ஊதுற மாதிரி கொஞ்சம் உதட்டை நீட்டி பிடிச்சோம்னா ஊ ஆகும். ஆனா வர்றது ஆ தான், ஆ தான் மாறிக்கிட்டே இருக்கு. அதுதான் அதனுடைய உட்பொருளுங்கிறத சைவ சித்தாந்தம் வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சு. ஆ என்ற எழுத்து தான் ஒவ்வொரு வளைவு நெளிவுகளிலே பூந்து வெளிவருகின்ற போது ஒவ்வொரு எழுத்தாக மாறுகிறதே அன்றி அது அது வேற வேற எழுத்துக்கள் கிடையாது. எல்லா எழுத்துக்களுக்கும் அடிப்படையாக இருப்பது அகரம்தான். இதுதான் வந்து சைவ சித்தாந்தம் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. ஆக அதனாலதான் எல்லாமே உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அகரத்தை இறைவனுக்கு, சிவபெருமானுக்கு சொல்லி அவரை ஆனான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அகரத்திலேருந்து உருவ வெளியில வந்தது உகரம். அது உருவமாகி வந்து எல்லாருக்கும் உதவி செய்வதற்காக, உய்ய வைப்பதற்காக வந்த அருள் சக்தி. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகே, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஐயா சொன்ன மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொன்னதுனால அது முன்ன முதல் பொருளாக எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அது தொடக்கத்தில் இருந்து வருகின்றதை பார்க்கின்ற போது பார்த்தோம்னா முதல் பொருள் என்றால் ஆகாயம்தான், ஆகாயத்திலிருந்து தான் வருகிறது. ஓகே, அது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமாக படவில்லை. ஏன்னா என்ன சொல்றது, இது வந்து ஹெவியான பாயிண்டா எனக்கு படலை, அதனால நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நல்ல ஒரு பாயிண்டாக அதை சொன்னாங்க, அதனால நான் அதை மறுத்து சொல்லியிருக்கிறேன். நான் பொதுவாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம இங்கேருந்து வர்றோம், வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு பெருமானை வணங்கினால் முக்தி நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து வணங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது காசி நகரத்தினுடைய பெருமையை ஐயா வந்து நிறையா பேசுவாங்க. நான் கொஞ்சம் எழுதி வச்சிருந்தேன். ஐயா வந்து அதெல்லாம் வரும்னு நினைச்சேன். அவர் நல்லா கமர்ஷியலாக அருமையாக கொண்டுட்டு போனாரு, அதனால ஓடிடுச்சுது. நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் காசி என்றால் வெளிச்சம் என்று பொருள். வெளிச்சம் இருந்தால்தான் பொருள்களை பார்க்க முடியும், விஷயங்களை செய்ய முடியும், எல்லா செயல்களும் நடைபெறும். ஆகவே காசி என்றால் வெளிச்சம் என்று பொருள். அதிலிருந்து வந்தது தான் வந்து கேஷ், காசு அப்படிங்கிற அந்த வார்த்தையும் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கேஷும். எங்க திருமந்திரம் ஆசிரியர் அம்மா தான் சொல்லுவாங்க, வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர். இந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா காசு தர்றதுக்கான பாட்டுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி சொல்லலை. வாசி என்றால் இந்த மூச்சு காற்று இருக்கு இல்லையா, இந்த மூச்சு காற்றிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிறப்பு என்பது தீர்வதற்காக காட்சியை தந்தருள்வாய் அப்படிங்கிறது தான் அதனுடைய உட்பொருள் என்று சொன்னார்கள். அது மிகவும் ஏற்புடையதாக எனக்கு இருந்தது. பஞ்சபூத தலங்களிலே ஆக்ஞா சக்கரத்திற்கு காட்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். நிலத்துக்கான சிவத்தலம் வந்து திருவாரூர் மற்றும் காஞ்சிபுரம். ஏன்னா திருவாரூர்ல புற்று புற்றிடம் கொண்டார்னு இருப்பாரு, புற்று மண்ணாக இருக்கின்ற காரணத்தினால. காஞ்சியிலே அம்பிகையே மண்ணால லிங்கம் பிடிச்சு வணங்கினாங்க, அதனால இரண்டையுமே மண் தலம் என்று சொல்லுவார்கள், பிருத்திவி தலம் என்று சொல்லுவார்கள். அடுத்தது நீர்த்தலம் திரு திருவானைக்காவல், அங்கே ஜலகண்டேஸ்வரராக பெருமான் இருப்பார். அடுத்தது மூன்றாவது நெருப்பு தலம், திருவண்ணாமலை டக்குன்னு வரணும், திருவண்ணாமலை. அடுத்தது காற்று தலம் காளகஸ்தி. அடுத்தது ஆகாய தலம் வந்து சிதம்பரம். இது இங்க வரைக்கும் வந்துடும், தொண்டை வரைக்கும் வந்துடும். அதுக்கு பிறகு ஆக்ஞா தலம், ஒளியினுடைய தலம் காட்சி. அதுக்கு பிறகு முக்தி தலம் உச்சி கைலாயம். இப்படிதான் சொல்லுவாங்க. இந்த ஆதார சக்கரங்களை அடிப்படையாக வைத்து சொல்லுகின்ற போது ஒவ்வொரு தலமும் அப்படி என்று சொல்லுவார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொரு பாயிண்ட்டும் கிடைச்சிருச்சுது, அதையும் சொல்லிடுறேன். நான் நோட் பண்ணி வைக்கல இதை பேசிட்டு இருக்கும் போது. உச்சித்தலம் என்று சொல்லக்கூடிய கங்கை கைலாயத்திற்கும் மேலே இருக்கக்கூடிய சிரசிலே வச்சிருக்கிறார் கங்கையை. ஆக அப்படி பார்க்க போனால் கங்கை எங்க கொண்டு வச்சிருக்கிறாரு? எல்லாத்தையும் தாண்டிடுது, எல்லா சக்கரங்களையும் தாண்டி மேலே போயிடுது. அதனால அதுதான் உயர்வானது என்று சும்மா சொல்ல மாட்டேன், சில கருத்துக்களை சேர்த்து சொல்லுகிறேன். கங்கைக்கும், கங்கை என்றால் நீர் என்று நாம் பொதுவாக எடுத்துக்கொள்ளலாம், அதில் எந்த தவறும் இல்லை. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் அதுக்கு நான் விளக்கம் தர்றேன். கங்கை என்றாலே அது நீரை குறிப்பது தான். நீருக்கும் புண்ணியத்திற்கும் உள்ள தொடர்புகளை கொஞ்சம் குறித்து வச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அதனால ஐயா மாதிரி கடகடன்னு மணிப்பிரவாளமெல்லாம் பேச தெரியாது, அதனால நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்ப டக்குன்னு ஞாபகப்படுத்துறதுக்காக. அதாவது உலகத்திலே தண்ணீர் அதிக அளவிலே இருந்தாலும் அடுத்த உலக மகா யுத்தம் என்று ஒன்று வருமானால் அது தண்ணீரை அடிப்படையாக கொண்டு வரும். என்னுடைய தண்ணீர் உன்னுடைய தண்ணீர் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொல்றாங்க. புண்ணியத்துக்கு நீருக்கும் உள்ள தொடர்பை புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு என்று திருமூலர் சொல்லியிருப்பார். நம்முடைய பேச்சு வழக்கிலே சொல்லப்படுறது, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு. ஏன் மழை தான் பெய்யணும், வெயில் அடிக்கலாம்ல, இங்க எங்களுக்கு குளிருதே, நல்லார் ஒருவர் உளரேல் நல்ல வெயில் அடிக்கும்னு சொல்ல வேண்டியதானே. மழைங்கிறது நீரோட தொடர்புடையது, புண்ணியத்துக்கும் அதுக்கும் உள்ள தொடர்பு. இன்னொன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சாதாரணமா வீட்டுல சொல்றதுதான், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா புண்ணியம் அப்படின்னுட்டு. ஆக இந்த கங்கையிலே குளித்தால் புண்ணியம் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, கங்கை என்கிற நீரானது புண்ணியத்தோடு நெருங்கிய தொடர்புடையது. அதிலே குளிக்கின்ற போது இந்த உடலானது தூய்மை அடைகிறது. உடல் தூய்மை அடைகின்ற போது மனமானது மகிழ்ச்சி அடைகிறது. அந்த நிலையிலே போய் இறைவனை பார்க்கின்ற போது ரொம்ப எளிதாக போய் பார்க்க முடியும். ஆகையினால இப்போ ஒரு கற்பனை பண்ணிக்குவோம். அதை அதை சொல்றதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, இருந்தாலும் பரவாயில்லை. இப்ப கங்கை இல்லை, அல்ல கங்கை இல்லாத ஒரு இடத்துல காசி ஸ்தலத்தை நிர்மாணித்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
எப்படி இருக்கும்? நீங்க போய் சாமி கும்பிட்றதா இருந்தாலும் அங்கேயும் ஏதாவது ஒரு கிணறாவது வெட்டியாவது குளிச்சுட்டு தான் போவீங்க. அப்படி இருக்கின்ற சமயத்திலே குறிப்பாக கங்கையிலே, இது காசியிலே வந்து கங்கை உத்தரவாகினி என்று சொல்லக்கூடிய தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்கின்ற கங்கையாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். நம்ம நார்மலாகவே சூரியன் வந்து வடக்காகவும் தெற்காகவும் அயனமாகும். அது தட்சிணாயனம் உத்தராயணம் என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வேணும்னா நான் விவரமாக அப்புறமா சொல்கிறேன் நான். அதாவது நேரடியாக கிழக்கிலிருந்து மேற்குக்கு வராமல் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் வந்து வடக்கு சாய்ந்த மாதிரி வந்து அப்புறம் சென்டருக்கு வரும். அப்புறம் அந்த பக்கம் தெற்கு சாய்ந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் அப்படி வரும். இதில் தை மாதம் என்பது உத்தராயண புண்ணிய காலம், வடக்கு நோக்கி செல்வது என்பது. அதனுடைய சூட்சுமமான விஷயம் என்ன என்று எங்களுடைய எங்களுடைய திருமந்திரம் ஆசிரியர் அம்மா பதிவு செய்திருந்தார்கள். அதை நான் அப்படியே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியானது அங்கேயே சுத்தி கொண்டு கீழேயே இருந்து மாய்ந்து போய்விடாமல் மேலே ஏறி உத்தரம் என்று சொல்லக்கூடிய மேலே உச்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் சிறப்பு. அதை உணர்த்துவதற்காகத்தான் கோவிலிலே கொடி மரம் என்று வைத்திருப்பார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். நான் நம்முடைய பெரியவர்கள் எல்லாமே வந்து எல்லா விஷயங்களையும் சூட்சுமமாகவே வைத்து காட்டியிருக்கிறார்கள். எதையும் ஓப்பனாக சொன்னால் புரியாது. அதனால முதல்ல இதில் புழங்கிட்டு வா, அதுக்கு பிறகாவது அப்படியே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயங்களை எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னுட்டு. இந்த உள்ளப்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கு என்று சொன்ன திருமூலருடைய அந்த வாக்கை அப்படியே வைத்துத்தான் கோவிலை அமைத்திருக்கிறார்கள். ஆகம முறையிலே கோவிலை அமைத்திருக்கிறத பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் மல்லாக்க அப்படி படுத்திருந்தா, கால் நீட்டி படுத்திருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அமைப்பு. அந்த கால் வந்து ராஜகோபுரம் என்று கொண்டால் மூலாதாரம் கொடி மரம், அங்கதான் வந்து கொடியை ஏற்றுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியானது மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்பதை குறிப்பதற்கு தான். அதுக்கு அடுத்தது சுவாதிஷ்டானம். இதை பற்றி நான் வந்து ஒரு சத்சங்கம்னு சொல்லிட்டு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கிறோம் மாதம் மாதம். அதை நம்முடைய அறக்கட்டளை யூடியூப் சைவ மரபுல பதிவு செய்திருக்கிறேன். கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும்னா அங்கே நீங்கள் பார்க்கலாம்.
அங்க சுவாதிஷ்டானம்னா என்ன பொருள் அப்படின்னா சுய அதி இட்டத்தானம், சுயமாகிய ஆன்மா அதிக விருப்பத்தோடு இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருந்துச்சுன்னா நிறைய விருப்பங்கள் இருக்கும். நிறைய சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, அங்க போகணும் இங்க போகணும், ஆடணும் பாடணும், நிறைய ஆசைகள் நிறைய இருக்கும். வெறும் உடல் ஆசை மட்டும் இல்லாம எல்லா ஆசைகளுமே இருக்கும். அது மனிதர்கள் எல்லாருக்குமே அந்த அந்த பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு பிறகு அந்த அந்த இடத்துல வந்துடும், ஆன்மாவானது அங்க வந்து நிற்கும் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அதை பற்றி அங்கதான் நல்லா விளக்கியிருக்கிறேன் நான். அது ஆசைக்குரிய இடம் என்பதனால அங்கே பலிபீடத்தை வைத்து ஆசையை, ஒரு நிமிஷம் முடிச்சிருந்தேன், ஆசையை பலி கொடுக்க வேண்டும் என்று வைத்திருப்பார்கள். அதுக்கு அடுத்தது உந்தித்தானமானது நந்தி, உந்தி நந்தி. இதை தாண்டிட்டீங்கன்னா இப்ப நம்ம பார்த்த மாதிரி வெயிட்டான பொருட்கள்லாம் கீழே போகும். மண் எடுத்து போட்டீங்கன்னா கீழே போகும், தண்ணி எடுத்து போட்டீங்கன்னா கீழே போகும். நெருப்பை பிடிங்க, தலையில பிடிங்க, மேல் நோக்கி தான் வரும். இந்த இடம் உந்தித்தானம், இது மேல் நோக்கி கொண்டுட்டு வரணும். ஆனா இதை தாண்டிட்டீங்கன்னா இதுக்கு பிறகு கீழே விழுவுறதுக்கு வேலை கிடையாது. இங்க காத்து, அப்புறமா ஆகாயம், மேலே வந்துடலாம் பெருமானிடத்துல. இதுதான் வந்து ஆ, ஆறா ஆதார சக்கரங்கள் என்பதை வைத்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஆக இப்போ ஐயாவே எனக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டாரு, எனக்கு தெரியல, நான் அப்படியெல்லாம் பேசணும்னு நினைக்கல. அதாவது ஒன்று ஒன்றா வருகின்ற போது ஆகாயம் என்று சொல்லக்கூடிய உச்சிக்கும் மேலாக இந்த தண்ணீரை வைத்திருக்கின்றன. தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்க கூடாது அப்படிம்பாங்க. அதனுடைய பொருள் என்னன்னா அவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறதுனால. ஆகவே எங்க போனாலும் சரி, நீங்க எந்த இடத்துல சிவபெருமான் இருந்தாலும் சரி, அவருக்கு கங்கா ஜலத்தால, அதாவது தண்ணீரால அபிஷேகம் செய்யாமல் ஆஹ், நிறைவு அடைய முடியாது. இருக்கும், சாமி இருப்பார், கும்பிடலாம். அப்கோர்ஸ் அது ஐயா பேசலாம். நீங்க கைலாசுக்கெல்லாம் வந்ததில்லை சாமி, வந்தீங்கன்னா அங்கெல்லாம் நாங்கள் குளிக்க முடியாது, திருநீரையே பூசிட்டு தெரிஞ்சிடும், அதுதான் எங்களுக்கு நீருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதிலே கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவு என்பது அதில் கிடைக்காது. ஆகவே காசிக்கு பெருமை இல்லை என்று நான் எப்போதும் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது, அது பாவம். காசிக்கு உள்ள பெருமை என்பது எப்போதுமே உண்டு. ஆனால் கங்கையாலே காசிக்கு இன்னும் பெருமை. தங்க கிரீடத்திலே வைரத்தை மேலே வைத்தது போல, அழகான ஒரு பெண்ணுக்கு அணிகலன்களால் அழகு செய்தது போல இந்த காசி நகரத்திற்கு கங்கை என்பது ஒரு பெருமையாக அமைகிறது என்று கூறி இத்துடன் எனது இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.